ஹமாஸினை முழுமையாக அழிக்கும் நெட்டன்யாகுவின் திட்டம், ஒட்டுமொத்த படைகளையும் களமிறக்கும் நெட்டன்யாகு. வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தை போன்று காசாவையும் பிரித்து கைப்பற்றப் போகும் நெட்டன்யாகு. காசாவிலே அடுத்த இலக்கு இதுதான் என்று மக்களை ஏமாற்றக்கூடிய செய்திகளை வெளியிட்ட ஊடகங்கள். நேற்றிரவு rafah பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் 10 படைப்பிரிவுகளும் 5 லட்சத்திற்கும் அதிகமான சிப்பாய்களும் களமிறக்கப்பட்டிருந்தார்களா? நான் என்னுடைய காணொலிகளில் காசாவின் யுத்தகலம் தொடர்பாக நேர்மறையான விடயங்களை மாத்திரமா பதிவிடுகின்றேன். பலஸ்தீனிய மக்களுடைய இழப்புகளை பற்றி என்னுடைய காணொலிகளில் நான் குறிப்பிடுவதில்லையா? இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் வெற்றி என்று நீங்கள் எதனை குறிப்பிடுகின்றீர்கள்? பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்வதையும் பலஸ்தீனிய மக்களுடைய வீடுகளையும் கட்டிடங்களையும் தரைமட்டமாக்குவதையுமா இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் வெற்றி என்று நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள்? இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் தற்போது rafah பிரதேசத்தில் எத்தனை படைப்பிரிவுகளை களமிறக்கியுள்ளது? எத்தனை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் rafah யுத்த களத்தில் களமிறங்கியுள்ளார்கள்? உறவுகளே, உங்களிடத்தில் ஒரு சிறிய வேண்டுகோளை விடுக்கின்றேன். இந்த காணொலியை முழுமையாக பார்வையிடாமல் எந்த கருத்துக்களையும் பதிவிட வேண்டாம். இந்த காணொலியை முழுமையாக பார்வையிட்டதற்கு பிறகு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இஸ்ரேலுக்கு கிடைத்த மறைமுகமான செய்தி, அனைத்து படைகளையும் திரட்டும் நெட்டன்யாகு. ஹமாஸினை முழுமையாக அழிப்பதற்கான நெட்டன்யாகுவின் முக்கிய திட்டம். இரவோடு இரவாக rafah பிரதேசத்திலே களமிறங்கிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் 10 படை பிரிவுகள். rafah பிரதேசத்திலே களமிறங்கிய 5 லட்சத்திற்கும் அதிகமான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் என கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் பல்வேறுபட்ட ஊடகங்களின் மூலமாக இவ்வாறான பல செய்திகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதில் உள்ள வேடிக்கையான விடயம் என்னவென்றால், காசாவிலே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு 236 நாட்கள் கடந்துள்ள நிலைமையில் இவர்கள் இந்த செய்திகளை வெளியிட்டிருப்பதுதான். 6 நாட்களில் யுத்தத்தை முடித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு 236 நாட்களாக காசாவின் யுத்த களத்தில் இருக்கின்றது என்பதே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிகப்பெரிய தோல்விக்கு முதலாவது சான்றாகும். 6 நாட்களில் யுத்தத்தை முடித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காசாவிலே யுத்தத்தினை ஆரம்பித்து 7வது நாளிலேயே தோல்வி அடைந்து விட்டது. ஒரு சிறிய நிலப்பரப்பை கூட கட்டுப்படுத்த முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் 236 நாட்களாக தட்டு தடுமாறி வருகின்றது. 40 கிலோமீட்டர் நீளமும் 12 கிலோமீட்டர் அகலமும் கொண்ட காசாவின் சிறிய நிலப்பரப்பை கூட முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் 236 நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தட்டு தடுமாறி வருகின்றது. ஆனால் ஹமாஸினை முழுமையாக ஒழிப்பதற்கான நெட்டன்யாகுவின் திட்டம், ஒட்டுமொத்த படைகளையும் களமிறக்கும் நெட்டன்யாகு, இஸ்ரேலுக்கு கிடைத்த மறைமுகமான செய்தி நெட்டன்யாகுவின் அடுத்த கட்ட இலக்கு என்று சிலர் செய்திகளை வெளியிட்டு வருகின்றார்கள். யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு 236 நாட்களுக்கு பிறகுதான் ஹமாஸினை முழுமையாக ஒழிப்பதற்கான திட்டத்தினை நெட்டன்யாகு சிந்தித்தாரா? 236 நாட்களுக்கு பிறகுதான் ஹமாஸினை அழிப்பதற்காக நெட்டன்யாகு ஒட்டுமொத்த படைகளையும் திரட்டுகின்றாரா? இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு 236 நாட்களுக்கு பிறகு இஸ்ரேல் வெற்றி பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்று நீங்கள் செய்திகளை வெளியிட்டிருப்பதே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய தோல்வியை எடுத்து காட்டுகின்றது. யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு 236 நாட்களுக்கு பிறகு நெட்டன்யாகு ஹமாஸினை அழிப்பதற்கான திட்டத்தினை வகுத்துள்ளார் என்று நீங்கள் செய்திகளை வெளியிட்டிருப்பதே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் தோல்வியை உறுதிப்படுத்துகின்றது.
236 நாட்களுக்கு பிறகு நெட்டன்யாகு ஒட்டுமொத்த படைகளையும் திரட்டுகின்றார் என்று நீங்கள் செய்திகளை வெளியிட்டிருப்பதே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் தோல்வியை உறுதி செய்கின்றது. இந்த செய்திகளை gaza வில் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு 7வது நாளில் நீங்கள் குறிப்பிட்டிருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு 236 நாட்கள் கடந்துள்ள நிலைமையில் இந்த செய்திகளை நீங்கள் வெளியிடுவது தான் வேடிக்கையாக இருக்கின்றது. ஆரம்பத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு gaza விலே தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்திலும் நீங்கள் இவ்வாறான செய்திகளை தான் வெளியிட்டிருந்தீர்கள். வடக்கு gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்து விட்டது. வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸ் போராளிகளை அழிப்பதற்கு தயாராகி விட்டது. வடக்கு gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒட்டுமொத்த படைகளையும் களமிறக்கி விட்டது என செய்திகளை வெளியிட்டிருந்தீர்கள். பிறகு gaza விலே யுத்தம் 100 நாட்களை கடந்ததும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் வடக்கு gaza முழுவதும் ஊடுருவி இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸின் 4 படைகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக அழித்துவிட்டது. தற்போது வடக்கு gaza முழுவதையும் கைப்பற்றி விட்டது என செய்திகளை வெளியிட்டிருந்தீர்கள். இதற்கு பிறகு வடக்கு gaza விலே ஹமாஸினால் எதையுமே செய்ய முடியாது. நெட்டன்யாகுவின் அடுத்த இலக்கு மத்திய gaza வும் தெற்கு gaza வினுடைய கான் யூனிஸ் பிரதேசமும் தான் என்று செய்திகளை வெளியிட்டிருந்தீர்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு gaza வை தொடர்ந்து மத்திய gaza விலும் கான் யூனிஸ் பிரதேசத்திலும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்தது. இதைத் தொடர்ந்து மத்திய gaza விலும் கான் யூனிஸ் பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹமாஸ் தரப்பினரை முழுமையாக அழித்து விட்டதாக செய்திகளை வெளியிட்டிருந்தீர்கள். ஆனால் இன்று மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் வடக்கு gaza விலே தரைவழி தாக்குதல்களை மீண்டும் ஆரம்பித்துள்ளது. வடக்கு gaza முழுவதையும் ஊடுருவியதாக குறிப்பிட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் மீண்டும் வடக்கு gaza விலேயே தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. வடக்கு gaza வின் ஜபலியா பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்து ஜபலியா முகாமை அடைந்து கொள்ள முடியாமல் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே ஆரம்பத்தில் நீங்கள் குறிப்பிட்டதை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் வடக்கு gaza முழுவதையும் ஆக்கிரமித்து விட்டது என்றால், வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸினை முழுமையாக அழித்து விட்டது என்றால், ஏன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீண்டும் வடக்கு gaza விலே தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்க வேண்டும்? வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸ் போராளிகள் அனைவரையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அழித்து விட்டது என்று நீங்கள் கூறியது உண்மை என்றால், ஏன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீண்டும் வடக்கு gaza விலே தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்து கொத்து கொத்தாக செத்து மடிய வேண்டும்? எனவே தயவு செய்து யுத்த களத்தினுடைய உண்மையான நிலைமைகளை மக்களுக்கு எடுத்துக் காட்டுங்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு gaza விற்குள்ளே ஊடுருவி தாக்குதல்களையே மேற்கொண்டிருந்தது. ஒரு பிரதேசத்திற்குள்ளே ஊடுருவி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கும் குறித்த பிரதேசத்தினை கைப்பற்றுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. இவை தொடர்பாக நான் நேற்றைய காணொலியில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு gaza விற்குள்ளே முழுமையாக ஊடுருவி இருந்தது. பிறகு வடக்கு gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் நிலைத்திருக்க முடியாமல் முழுமையாக வடக்கு gaza விலிருந்து வெளியேறி இருந்தது. இதை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமே உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார்கள். நாங்கள் வடக்கு gaza விலிருந்து முழுமையாக வெளியேறி விட்டோம் என அறிவித்திருந்தார்கள். இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மத்திய gaza வினுடைய 50% பிரதேசங்களுக்குள் ஊடுருவியது. பிறகு மத்திய gaza விலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேறியது. அதற்கு பிறகு கான் யூனிஸ் பிரதேசம் முழுவதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடுருவியது. அத்தோடு கான் யூனிஸ் பிரதேசத்திலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேறியது. தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் rafah பிரதேசத்திலே தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. rafah வின் 40% பிரதேசங்களுக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடுருவி இருக்கின்றது. அத்தோடு இந்த தகவல்களை பிழையான விதத்தில் கொண்டு சேர்ப்பதற்காக ஒரு வரைபடத்தையும் வெளியிட்டிருந்தார்கள்.
இந்த வரைபடத்தை காண்பித்து கடும் சிவப்பு நிறத்திலே காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்களில் தான் யுத்தம் நடைபெற்று வருகின்றது, மிகுதி இருக்கக்கூடிய பிரதேசங்கள் அனைத்தையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு கைப்பற்றி விட்டது என பிழையான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இங்கு காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வரைபடத்தில் எந்த விதமான பிழையும் இல்லை. இந்த வரைபடத்திற்கு அமைவாக வடக்கு காசாவினுடைய ஜபலியா பிரதேசத்திலும் பெய்ட் ஹனூன் பிரதேசத்திலும் வடக்கு காசாவிற்கும் மத்திய காசாவிற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நெட்சரிம் பிரதேசத்திலும் தெற்கு காசாவினுடைய rafah கிழக்கு பிரதேசங்களிலும் தரைவழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனால் யுத்தம் நடைபெறாத பிரதேசங்கள் அனைத்தையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு முழுமையாக கைப்பற்றிவிட்டது என்று குறிப்பிட்டிருப்பதே மிகவும் பிழையான கருத்தாகும். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவமே குறித்த பிரதேசங்களிலிருந்து முழுமையாக வெளியேறியதற்கு பிறகுதான் தற்போது மீண்டும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்றது. இப்படியான நிலைமையில் குறித்த வரைபடத்தினை தலைகீழாக விளங்கப்படுத்தி இருப்பது ஒரு கேவலமான செயலாகும். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய தோல்வியினை ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினுடைய தோல்வியை மறைப்பதற்கான ஒரு முயற்சியாகும். அத்தோடு ஹமாஸினை முழுமையாக அழிப்பதற்கான திட்டத்தினையும் குறிப்பிட்டிருந்தார். வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே எவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிரித்தாளும் கொள்கையை பயன்படுத்தி இருக்கின்றதோ அதே போன்றே gaza பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிரித்தாளும் கொள்கையை பயன்படுத்தி ஹமாஸினை முழுமையாக அழிக்கப் போவதாக தெரிவித்திருந்தார். வடக்கு காசாவிற்கும் மத்திய காசாவிற்கும் தெற்கு காசாவிற்கும் இடையிலான தொடர்பினை முழுமையாக அழித்து ஹமாஸ் போராளிகளை தனிமைப்படுத்தி ஹமாஸினை முழுமையாக அழிப்பதுதான் நெட்டன்யாகுவின் முக்கியமான திட்டம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். தற்போது வடக்கு காசாவிற்கும் மத்திய காசாவிற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நெட்சரிம் பிரதேசத்தில் மாத்திரம்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பஃபர் ஜோன் பிரதேசத்தினை அமைத்துள்ளது. மத்திய காசாவிற்கும் கான் யூனிஸ் பிரதேசத்திற்கும் இடையிலே எந்தவிதமான பஃபர் ஜோன் பிரதேசங்களையும் அமைக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் நெட்சரிம் பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் முழுமையாக வெளியேற வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை ஹமாஸ் தரப்பினர் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தில் முன்வைத்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால் நெட்சரிம் பிரதேசத்திலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேற வேண்டும் என்கின்ற கோரிக்கையினை முன்வைத்துள்ளார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நெட்சரிம் பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறாமல் அவர்களுடைய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுக்க முடியாது. இஸ்ரேலிய பணைய கைதிகளை அவர்களால் உயிருடன் மீட்டெடுக்க முடியவில்லை என்றால் அதுவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய தோல்வியாக அமைந்துவிடும். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காசாவிலே பஃபர் ஜோன் பிரதேசங்களை அமைப்பதில் முழுமையாக வெற்றி பெறவில்லை. தற்போது நெட்சரிம் பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் மத்திய காசாவிலிருந்தும் கான் யூனிஸ் பிரதேசத்திலிருந்தும் முழுமையாக வெளியேறி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் மீண்டும் குறித்த பிரதேசத்திற்கு வருகை தந்து பஃபர் ஜோன் பிரதேசத்தினை அமைப்பது அவ்வளவு இலகுவான விடயமல்ல. குறித்த பிரதேசம் முழுவதையும் தற்போது ஹமாஸ் தரப்பினர் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வந்து விட்டார்கள். கான் யூனிஸ் பிரதேசத்திலும் மத்திய gaza பிரதேசத்திலும் வடக்கு gaza பிரதேசத்திலும் ஹமாஸ் தரப்பினர் தங்களுடைய கட்டுப்பாட்டினை முழுமையாக நிலைப்படுத்தி விட்டார்கள். இதனால் தான் வடக்கு காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நுழைந்ததும் ஹமாஸ் போராளிகள் வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த 3 நாட்களுக்கு முன்பு ஜபலியா பிரதேசத்திலே 16 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஹமாஸ் போராளிகளால் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டுள்ளார்கள். இவ்வாறான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லையா? எனவே காசாவை பிரிப்பதற்காக நெட்டன்யாகு வகுத்திருக்கக்கூடிய எந்த திட்டமும் ஒருபொழுதும் வெற்றி அளிக்கப் போவதில்லை. யுத்த களத்தில் மாத்திரமல்லாமல் அரசியல் களத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து விட்டது. எனவே தயவு செய்து யுத்த களத்தினுடைய உண்மையான நிலைமைகளை தலைகீழாக மாற்றி ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு, இனப்படுகொலை இராணுவத்திற்கு, பயங்கரவாத இராணுவத்திற்கு ஆதரவு அளிக்கக்கூடிய செய்திகளை வெளியிட வேண்டாம். நான் பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாகவும் பேசவில்லை, இஸ்ரேலிய மக்களுக்கு ஆதரவாகவும் பேசவில்லை, நடக்கின்ற விடயங்களை தான் குறிப்பிடுகின்றேன் என்று குறிப்பிட்டு மறைமுகமாக ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவுகளை வழங்க வேண்டாம். ஒரு ஊடகவியலாளர் எப்போதும் நியாயத்தின் பக்கமே இருக்க வேண்டும். இந்த யுத்தமானது அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் அல்ல. இந்த யுத்தத்தினை ஹமாஸ் தரப்பினர் ஆரம்பித்து வைக்கவில்லை. பல தசாப்தங்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் பலஸ்தீனிய மக்களை அடக்குமுறைக்கு கீழால் வைத்துக் கொண்டிருக்கின்றது. மேலும் ஒருவர் எங்களுடைய பூமியினை ஆக்கிரமிக்கும் சந்தர்ப்பத்தில் அந்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிராக ஆயுதமேந்தி எதிர்ப்பை மேற்கொள்வது சர்வதேச சட்டத்தின்படி நியாயமானதாகும். எனவே சர்வதேச சட்டங்களையும் படித்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களையும் செய்திகளையும் வெளியிடுங்கள். ஏதோ அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலின் போதுதான் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதை போன்று செய்திகளை ஒருபொழுதும் வெளியிட வேண்டாம். சர்வதேச நீதிமன்றமே நெட்டன்யாகு போர்க்குற்றத்தை மேற்கொண்டிருக்கின்றார், இனப்படுகொலையை மேற்கொண்டிருக்கின்றார் என்று குறிப்பிட்டதற்கு பிறகும் நெட்டன்யாகுவை மறைமுகமாக ஆதரிப்பது பயங்கரவாதத்தை ஆதரிப்பதற்கு சமனாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza வில் இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது என்பதனை சர்வதேச நீதிமன்றம் உறுதி செய்ததற்கு பிறகும் இவற்றினை பயங்கரவாதம் என்று குறிப்பிடாமல் இருப்பது ஒரு நேர்மையான செயல் அல்ல என்பதனையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து rafah பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் தொடர்ச்சியான உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. பலஸ்தீனிய போராளிகளுடன் நேரடியாக மோத முடியாத ஆண்மை இழந்த கோழை இராணுவம் பலஸ்தீனிய பொதுமக்களை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ரஃபாவினுடைய மேற்கு பிரதேசத்திலே கூடாரங்களில் தங்கியிருந்த பலஸ்தீனிய மக்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உக்கிரமான வான்வழி தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருந்தது. இந்த வான்வழி தாக்குதலிலே 50க்கும் அதிகமான பலஸ்தீனிய பெண்களும் குழந்தைகளும் இனப்படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து அடுத்த நாளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபாவின் மேற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கூடாரங்களை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இந்த தாக்குதலிலும் 40க்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதே போன்று நேற்றைய தினமும் இன்றைய தினமும் கூட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் rafah பிரதேசத்திலே தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த கொடூர வான்வழி தாக்குதலினால் 60க்கும் அதிகமானோர் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். தற்போது rafah பிரதேசத்திலே 13 லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் நிலை கொண்டிருக்கின்றார்கள். கடந்த வாரம் rafah கிழக்கு பிரதேசத்திலிருந்து 5 லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் முழுமையாக வெளியேறி கான் யூனிஸ் பிரதேசங்களுக்கு இடம்பெயர்ந்திருந்தார்கள். இதனால் தற்போது ரஃபாவினுடைய மேற்கு பிரதேசத்திலே 8 லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் நிலை கொண்டுள்ளார்கள். இவ்வாறு ரஃபாவின் மேற்கு பிரதேசத்திலே 8 லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் நிலை கொண்டிருப்பதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதலினால் அதிகளவானோர் இனப்படுகொலை செய்யப்படுவார்கள். பலஸ்தீனிய மக்களுடைய உயிரிழப்புகளும் படுகாயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கையும் பல மடங்கால் அதிகரிக்கப்படும். எனவே இவற்றினை தடுத்து நிறுத்துவதற்காகவும் பலஸ்தீனிய மக்களுடைய உயிர்களை பாதுகாப்பதற்காகவும் rafah பிரதேசத்தின் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்காகவும் தான் ஒட்டுமொத்த சர்வதேசத்தினுடைய பார்வையும் rafah பிரதேசத்தின் மீது திருப்பப்பட்டது. rafah மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்கள் சர்வதேச ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாக வெளியிடப்பட்டன. ரஃபாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டிருக்கக்கூடிய இனப்படுகொலை தொடர்பாக சர்வதேச ரீதியில் அனைத்து தரப்பினரும் பேசுவதற்கு ஆரம்பித்தார்கள். இதன் மூலமாக சர்வதேச ரீதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அழுத்தங்களை வழங்க வேண்டும் என்பதற்காக எல்லா தரப்பினரும் பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். ஒட்டுமொத்த சர்வதேசத்தினுடைய பார்வையும் rafah மீது தான் இருக்கின்றது என்பதை காண்பிப்பதற்காகவே எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்திருந்தார்கள். இதன் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய அழுத்தம் ஒன்றும் வழங்கப்பட்டது. இதற்கமைவாகவே சமூக ஊடக வலைதளங்களில் ஆல் ஐஸ் ஆன் rafah என்கின்ற வாசகமும் பதிவிடப்பட்டிருந்தது.
இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து gaza விலே 36,000க்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அதிகளவான பெண்களும் குழந்தைகளும் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். எனவே இதற்கு பிறகு rafah பிரதேசத்திலும் இந்த இனப்படுகொலைகளுடைய எண்ணிக்கையினை அதிகரிக்க கூடாது என்பதற்காகவே சர்வதேச ரீதியில் எல்லா விதமான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஆனால் அதே நேரம் ஆல் ஐஸ் ஆன் rafah என்கின்ற வாசகத்தினை பயன்படுத்தி பல போலியான செய்திகளும் வெளியிடப்பட்டிருந்தன. மக்களை பீதிக்குள் தள்ளி மனவேதனையை ஏற்படுத்தக்கூடிய போலியான செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தன. மக்களின் உணர்வுகளுடன் விளையாடக்கூடிய பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தன. rafah பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் 10 படைப்பிரிவுகள் களமிறக்கப்பட்டுள்ளன. 5 லட்சத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் rafah பிரதேசத்திலே களமிறங்கி இருக்கின்றார்கள். இன்றிரவு rafah பிரதேசத்தில் என்ன நடக்குமோ தெரியாது. rafah பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பலஸ்தீனிய மக்களையும் கொன்று குவிக்கப் போகின்றார்கள் என மக்களுடைய உணர்வுகளோடு விளையாடக்கூடிய செய்திகளை வெளியிட்டிருந்தன. சில ஜியோனிச ஊடகங்கள் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் பலத்தினை மறைமுகமாக எடுத்து காட்டுவதற்காக இவ்வாறான செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். உண்மையிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தில் 5 லட்சத்திற்கும் அதிகமான சிப்பாய்களே இல்லை. 2020ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட கணிப்பின்படி 1,78,000 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களே இஸ்ரேலிய ராணுவத்தில் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். மேலும் ரிசர்வ் சிப்பாய்களாக 1.5 லட்சத்திற்கும் அதிகமான சிப்பாய்கள் இருக்கின்றார்கள். இருப்பினும் அவர்களில் பாதி பேர் யுத்தத்திற்கு தயாராகவே இல்லை. அது மட்டுமல்லாமல் gaza வின் யுத்த களத்தில் ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்தும் அழிக்கப்பட்டும் உள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் சிப்பாய்களுடைய பற்றாக்குறை காரணமாகவும் அதிகாரிகளுடைய பற்றாக்குறை காரணமாகவும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திலே 3 லட்சத்திற்கும் அதிகமான சிப்பாய்கள் இருக்க மாட்டார்கள். ஆனால் rafah பிரதேசத்தில் மாத்திரம் 5 லட்சத்திற்கும் அதிகமான சிப்பாய்கள் களமிறக்கப்பட்டிருப்பதாகவும் 10க்கும் அதிகமான படைகள் களமிறக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருந்தார்கள். அத்தோடு ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஹிஸ்புல்லா ராணுவத்துடன் தாக்குதல்களை மேற்கொள்வதற்காக ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்காக 3 இஸ்ரேலிய படைகளை நிலைநிறுத்தியுள்ளது. 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை ஜபலியா பிரதேசத்தில் நிலைநிறுத்தியுள்ளது. மேலும் நட்சரின் பிரதேசத்திலும் 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. அதே போன்று rafah பிரதேசத்திலே 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு rafah பிரதேசத்திலே இருக்கக்கூடிய உயரடுக்கு படைப்பிரிவான கிரிவச்சி படைப்பிரிவையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுமையாக மீளப்பெற்றிருந்தது. எனவே தற்போது rafah பிரதேசத்தில் 2 படைப்பிரிவுகள் தான் காணப்படுகின்றன. ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் படைப்பிரிவிலே அன்னளவாக 5000 சிப்பாய்கள் இருப்பார்கள். எனவே மொத்தமாக எடுத்து நோக்குவோமாக இருந்தால் rafah பிரதேசத்திலே தரைவழி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு 10,000 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை நிலைநிறுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே ஹமாஸின் 4 படைகள் களமிறங்கியுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு எதிராக பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இப்படியான நிலைமையில் திடீரென்று rafah பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மொத்த படையையும் களமிறக்கி பலஸ்தீனிய மக்களை கொல்லப் போகின்றார்கள் என்கின்ற செய்தியை வெளியிட்டிருப்பது ஒரு பொருத்தமற்ற செயலாகும். அத்தோடு இதனைத்தான் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பும் விரும்புகின்றது. இவ்வாறான செய்திகள் மூலமாக gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அடைந்திருக்கக்கூடிய தோல்வியை மறைப்பதற்கு முயற்சி செய்கின்றது. ஜபலியா பிரதேசத்தில் 16 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஹமாஸ் போராளிகளிடம் பணைய கைதிகளாக பிடிபட்டதை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு rafah பிரதேசத்தின் மீதான உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. ஏனென்றால் gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ராணுவம் அடைந்திருக்கக்கூடிய தோல்வியினை சர்வதேசம் காணக்கூடாது என்பதற்காகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் rafah மீது வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டு அவர்களுடைய தோல்வியினை முழுமையாக மறைத்துவிட்டது.
எனவே gaza வின் யுத்த களத்திலே நடைபெற்று வரக்கூடிய உளவியல் ரீதியான யுத்தத்தினையும் நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நான் கூற முற்படுகின்ற இந்த விடயங்களை நீங்கள் தயவு செய்து தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். rafah பிரதேசத்திலே நடைபெறக்கூடிய இனப்படுகொலை தாக்குதல்களை சிறிதாக குறிப்பிடுவதற்கு நான் முற்படவில்லை. rafah பிரதேசத்திலே பலஸ்தீனிய மக்களுக்கு நடைபெறக்கூடிய இனப்படுகொலை தாக்குதல்களை சிறிய தாக்குதலாக குறிப்பிடுவதற்கு நான் முற்படவில்லை. தயவு செய்து நான் கூறியிருக்கக்கூடிய விடயங்களை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். அத்தோடு வாரத்திற்கு ஒரு முறையோ மாதத்திற்கு ஒரு முறையோ பலஸ்தீனிய விவகாரம் தொடர்பான செய்திகளை நான் வெளியிடவில்லை. ஒவ்வொரு நாளும் gaza வில் என்ன நடைபெற்று வருகின்றது என்கின்ற செய்தியை வெளியிட்டு வருகின்றேன். 237 நாட்களாக தொடர்ச்சியான காணொலிகளை வெளியிட்டு வருகின்றேன். பலஸ்தீனிய மக்களுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து இனப்படுகொலை தாக்குதல்களையும் நான் ஒவ்வொரு காணொலியிலும் குறிப்பிட்டுள்ளேன். கடந்த 237 நாட்களாக பலஸ்தீனிய மக்கள் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களையும் நான் காணொலிகளில் குறிப்பிட்டுள்ளேன். இருப்பினும் என்னை பொறுத்தவரையில் gaza விலே இனப்படுகொலை செய்யப்படுகின்ற பலஸ்தீனிய மக்களின் எண்ணிக்கையினை குறிப்பிடுவதை விட ஹமாஸ் போராளிகளினால் பலஸ்தீனிய போராளிகளினால் கொத்து கொத்தாக அளிக்கப்படுகின்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவ சிப்பாய்களை பற்றி குறிப்பிடுவதையே மிகவும் பொருத்தமானதாக கருதுகின்றேன். என்னுடைய ஒவ்வொரு காணொலியிலும் இனப்படுகொலை செய்யப்பட்ட பலஸ்தீனிய மக்களுடைய மொத்த எண்ணிக்கையினை குறிப்பிடுவதை விட கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய எண்ணிக்கையை குறிப்பிடுவதையும் கொத்து கொத்தாக வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்த்தாங்கி வாகனங்களின் எண்ணிக்கையை குறிப்பிடுவதையுமே நான் பொருத்தமானதாக கருதுகின்றேன். தற்போது gaza விலே 36,000க்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். உண்மையிலேயே அவர்கள் வீர மரணம் அடைந்து விட்டார்கள். அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விட்டார்கள். அவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்தினை அடைந்து விட்டார்கள். மேலும் அவர்களுடைய அந்தஸ்து உயர்ந்த மட்டத்தில் இருக்கின்றது. அத்தோடு இனப்படுகொலை செய்யப்பட்ட பலஸ்தீனிய மக்களுடைய எண்ணிக்கையினை குறிப்பிட்டு பலஸ்தீனிய மக்கள் மீது பரிதாபத்தை ஏற்படுத்த வேண்டும், tamil பேசும் மக்கள் பலஸ்தீனிய மக்கள் மீது பரிதாபப்பட வேண்டும் என்பதற்காக நான் காணொலிகளை பதிவிடுவதில்லை. என்னுடைய காணொலியை பார்வையிடக்கூடிய tamil பேசும் சமூகம் பலஸ்தீனிய மக்கள் மீது பரிதாபப்பட வேண்டும் என்பதற்காக நான் காணொலிகளை பதிவிடவில்லை. ஏனென்றால் தோல்வி அடைந்தவர்களையே சமூகம் பரிதாபமாக பார்க்கும், தோற்று போனவர்களையே சமூகம் பரிதாபமாக பார்க்கும். பலஸ்தீனிய மக்கள் ஒருபொழுதும் தோற்று போனவர்கள் அல்ல. பலஸ்தீனிய போராளிகள் ஒருபொழுதும் தோற்று போனவர்கள் அல்ல. தற்போதைய யுத்த களத்திலே பலஸ்தீனிய போராளிகளும் பலஸ்தீனிய மக்களும் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து வருகின்றார்கள். 6 நாட்களில் யுத்தத்தை முடித்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் 237 நாட்களாக gaza வின் யுத்த களத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்படுகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் கொத்து கொத்தாக வெடித்து சிதறி வருகின்றன. gaza வின் யுத்த களத்தில் எந்த விதமான வெற்றிலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. 237 நாட்களாக ஒரு பணைய கைதியை கூட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் மீட்டெடுக்க முடியவில்லை. எனவே gaza வின் யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகளும் பலஸ்தீனிய மக்களும் வெற்றி நடை போட்டு வருகின்றார்கள். பலஸ்தீனிய மக்களினதும் பலஸ்தீனிய போராளிகளதும் வெற்றியை வெளிப்படுத்துவதற்காகவே நான் என்னுடைய காணொலிகளை வெளியிட்டு வருகின்றேன். என்னுடைய காணொலிகள் மூலமாக நீங்கள் பலஸ்தீனிய மக்கள் மீது பரிதாபப்படுவதை விட பலஸ்தீனிய மக்களுடைய வெற்றியினை, பலஸ்தீனிய போராளிகளுடைய வெற்றியினை சுவைக்க வேண்டும் என்பதே என்னுடைய மிகப்பெரிய நோக்கமாகும். இன்று அல்-அக்ஸா வெள்ளப்போரானது உலகினுடைய ஒழுங்கையை மாற்றியுள்ளது. அமெரிக்க ஆக்கிரமிப்பினதும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினதும் அஸ்திவாரத்தையே அல்-அக்ஸா வெள்ளப்போர் மாற்றி அமைத்துள்ளது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய புதைக்குழியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே பலஸ்தீனிய மக்களும் பலஸ்தீனிய போராளிகளும் அவர்களுடைய உரிமையை வென்றெடுப்பதற்காக வெற்றியை நோக்கி போராடி வருகின்றார்கள். அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு காசாவினை முழுமையாக தரைமட்டமாக்கியதையும் பலஸ்தீனிய பெண்களையும் குழந்தைகளையும் இனப்படுகொலை செய்ததையுமே தன்னுடைய வெற்றி இலக்காக காண்பிக்கின்றது. எனவே ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு எதனை வெற்றி இலக்காக காண்பிக்கின்றதோ அதனையே நாங்களும் வெற்றி இலக்காக காண்பிப்பது ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு மறைமுகமாக நாங்கள் செய்யக்கூடிய உதவியாகும். இந்த உதவியினை நான் இந்த ஊடகத்தினை பயன்படுத்தி ஒரு பொழுதும் செய்ய மாட்டேன். எனவே இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.